ஒருத்தர் உங்களை சர்ப்ரைஸ் பண்றாரு பர்த்டேக்கு, திடீர்னு 12 மணி காலி போய் பார்க்குறீங்க, கேக் வச்சுட்டு ஹாப்பி பர்த்டே சொன்னா சர்ப்ரைஸ். அந்த சந்தோஷத்துலையும் நடுமனம் ஓப்பன் ஆகுதுங்கிறங்க. ஹீரோயின் வந்து திட்டிட்டு இருப்பா, ஒரு ஸ்டூபிட் ஃபூல் திட்டிட்டு இருப்பா. இவன் பாட்டுக்கு அப்படியே கற்பனை பண்ணி அப்படியே பாட்டு பாடி உள்ளுக்குள்ள இவளுக்கு அப்படியே ராகமாக தோணிட்டு இருக்கும். அவ திட்டிட்டு இருப்பா, அந்த மனுஷனாடா நீங்க திட்டிட்டு இருப்பா, இவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன நினைச்சாலும் கிடைக்குங்க. உண்மையிலேங்க நான் வந்து அனுபவிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறேங்க. சும்மா பேசியிருந்தா நீங்க ஒத்துக்கலாம். நான் தியேட்டிக்கலாக பேசல. செம டென்ஷன் ஆகும் அந்த மூச்சி பார்த்தோன்னே. அப்படியே கவுத்து வச்சுக்கிட்டு நான் நல்லா இருக்கிறேன், அமைதியாக இருக்கேன், ஜப்பான் போகிறேன், ஜாக்கி சானை பார்க்குறேன், ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம். நம்ம சம்பளம் 15,000 ரூபாய், ஏற்கனவே 7 லட்சம் கடன் இருக்கு, காரோட விலை 15 லட்சம். நம்ம வாங்க மாட்டோம். நீங்கள் இந்த ஜென்மத்தில் வாங்க மாட்டீங்க. நம்ம தாங்க பயந்து பயந்து பார்க்க மாட்டோங்க, பார்த்தா டென்ஷன் ஆயிடுவோம்னு. அவன் வந்து வாழ்க வளமுடன் நல்லா இருக்கலாம்னு கேட்டு போகணும். அப்படி எரிய வயிறு, எவ்வளோ தில்லு இருந்தா என்னை ஏமாத்திட்டு வீட்டுக்குள்ள பூந்து ஏன்டா டே அவன் போயிடுவாங்க. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். ஒரு கார் வேணும்னா கார் வேணும்னு நினைங்க, உடனே புத்தி வந்துடும். நம்ம சம்பளம் 15,000 ரூபாய், ஏற்கனவே 7 லட்சம் கடன் இருக்கு, காரோட விலை 15 லட்சம். நம்ம வாங்க மாட்டோம். நீங்கள் இந்த ஜென்மத்தில் வாங்க மாட்டீங்க. உண்மையிலேங்க, தமாசு இல்லைங்க. இதெல்லாம் சக்ஸஸ் ஆகி பேசிட்டு இருக்கிறேங்க. கார் வேணும் கார் வேணும்னு நினைக்கும் பொழுது திடீர்னுங்க உங்க பக்கத்து வீட்டுக்காரர் யாருன்னே தெரியாதுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வீடை காலி பண்ணி திடீர்னு அமெரிக்கா போவாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சின்ன ஹெல்ப், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சொல்லுங்க, என்ன ஹெல்ப்புங்க? முடிஞ்சா செய்கிறேன். என் காரை நீங்கள் கொஞ்சம் வச்சுக்க முடியுமா? நான் ஃபாரின் போகிறேன், வித்தெல்லாம் நினைக்கிறேன், என்னைக்காவது நான் வருவேன், அப்போ எனக்கு கார் வேணும், நீங்கள் அது வரைக்கும் ஓட்டிகிட்டு இருங்க, நீங்களே பார்த்துக்குங்க, கார் வச்சுக்கோங்க, நான் ஃபாரின்லேருந்து வரும்போது மட்டும் ஒரு 4 நாள் கொடுங்க. சரிங்க, கண்டிப்பாக இந்த உதவி செய்ய முடியுமா முடியாதா? பாவம், உதவி செய்யலாமா இல்லையா? கார் கிடைச்சிருச்சா இல்லையா? இறைவன் கொடுப்பதற்கு ரெடியா இருக்காரு. நமக்கு வாங்கறதுக்கு அருகதையே இல்லை, கேட்கறதே இல்லை, நம்புறதே இல்லை. என்ன நினைச்சாலும் கிடைக்குங்க. உண்மையிலேங்க நான் வந்து அனுபவிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறேங்க. சும்மா பேசியிருந்தா நீங்க ஒத்துக்கலாம். நான் தியேட்டிக்கலாக பேசல. நான் நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுங்க. அவனுக்கு போர் அடிக்குதுங்கிற லைஃபுங்க. என் புது ஓப்பனாக சொல்றேங்க, எனக்கு நோ டிசையர்ஸ், நத்திங்கிறங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு எனக்கு டிசைர்லாம் தீர்ந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம நானே வேணா புதுசாக ஒரு ஆசை உருவாக்கி வாழ்றேனே தவிர எனக்கு தீந்துருச்சுங்கிறங்க. எனக்கு பல நாடுகள் போகணும்னு ஆசை இருந்து போயிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப நாள் அந்த சேட்டலைட் டிவியில் வந்து நான் தொடர்ந்து பேசணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. நான் அவங்க மட்டும் கூப்பிடலையேன்னு அந்த விஷயத்தை மெகா டிவியும் வேந்தர் டிவியும், வேந்தர் டிவியில் 250 எபிசோட 3 தடவை போட்டாங்க.
மெகா டிவியில் ஒரு 2-3 வருஷம் போட்டாங்க. அது ரெண்டும் பண்ணோன்னே எனக்கு அந்த ஆசை தீர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் நிறைய சேனல் கூப்பிட்டு நான் வரமாட்டேன், டைம் இல்லைன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டேங்க. பாருங்க, ஆசை இருந்து கிடைக்காம இருந்தால் பரவாயில்ல, வேண்டாம் அதான் டிசைர் இல்லாமல் இருக்கிறதுங்கிறங்க. ரங்க ராட்ன ரகசியம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உலகத்தை என்ன வேணால் பண்ணலாங்க. இவ்வளோதான். அதாவது பழைய பதிவுகளை டெலீட் பண்ணலாம், புது பதிவுகளை உண்டு செய்யலாம், மாற்றி அமைக்கலாங்க. சிம்பிள் ஐடியாங்க. பாருங்க, நான் சொல்றது எல்லாமே மிக மிக எளிமையான பயிற்சி, பவர்ஃபுல்லான பயிற்சி. ரங்க ராட்ன. அப்ப என்ன பண்ணணும்? இனிமேல் டென்ஷன் ஆனா, கோவம் வந்தா, அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தர் உங்களை சர்ப்ரைஸ் பண்றாரு பர்த்டேக்கு, திடீர்னு 12 மணி காலை போய் பார்க்குறீங்க, கேக் வச்சுட்டு ஹாப்பி பர்த்டே சொன்னா சர்ப்ரைஸ், அந்த சந்தோஷத்துலையும் நடுமனம் ஓப்பன் ஆகுதுங்கிறங்க. டூர் போறீங்க, திடீர்னு கண்ணை கட்டி கூட்டிட்டு போய் அந்த ரோஜா படத்துல வர மாதிரி அப்படியே பனியை இருக்கு tie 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 அப்படின்னு அந்த பனியை பார்க்குறீங்க, ஒரு ஃபீல் வருது இல்லையா? அப்போ நடுமனம் ஓப்பன் ஆகுது. செருப்பால் அடி வாங்கும் போது நடுமனம் ஓப்பன் ஆகுது. நம்ம பிடிக்காத ஒருத்தனை மூஞ்சியில் அடிச்சு அவன் மூஞ்சி ரத்தம் வரும்போது, அது மாதிரி எல்லா எப்பப்பெல்லாம் உணர்ச்சி வசப்படுறீங்களோ, நல்லதோ கெட்டதோ நடுமனம் ஓப்பன் ஆகுது. அந்த நேரத்தில் எதை நினைத்தாலும் நடக்கும். ரைட் டைம் ரெக்கார்ட் பண்றதுக்கு. ஆனா புரிஞ்சுக்குங்க, அந்த நேரத்தில் நெகட்டிவ் நினைச்சீங்கன்னா அதுவும் பதிவாகும். இத்தனை வருஷமா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னா, நடுமடம் ஓப்பன் ஆகும் போதெல்லாம் நெகட்டிவ் தான் நினைச்சு நம்ம வீக் ஆயிட்டு இருக்கிறோம். இனிமேல் அதே டைமை பாசிட்டிவ்க்கு பயன்படுத்த போறோம். கரப்பாம்பூச்சி பார்த்து பயந்து அடுத்த நிமிஷம் கரப்பாம்பூச்சி இனிமேல் என்னை பார்த்து பயந்து ஓட வேண்டும், கரப்பாம்பூச்சி பார்க்கும் பொழுது நான் சந்தோஷமா இப்படி ரெக்கார்ட் பண்ணுங்க. அடுத்த நாள் அது பார்க்கும்போது வராதுங்கிறங்க. பஸ்ல வாந்தி எடுக்கும் பொழுது அடுத்த நிமிஷம் இனிமேல் நான் பஸ்ஸில் போகும் பொழுது மற்றவர்கள் போல நான் போகிறேன், வாந்திங்கிற வார்த்தை வரக்கூடாது. இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணுங்க, ஆப்போசிட் ரெக்கார்ட் பண்ணுங்க. கடங்காரன் வந்து திட்டும் பொழுது அப்படியே உட்காந்துட்டு வருமானம் நல்லா வருது, நிறைய வருமானம் வருது, பர்ஸில் வந்து 10,000 ரூபா இருக்குது, பேங்க்ல வந்து 1 கோடி ரூபாய் இருக்குது, ரெக்கார்ட் பண்ணுங்க. அவன் திட்ட திட்ட அவன் பாட்டுக்கு அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு இருப்பான், நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு படத்துல விஜய் அப்படிதாங்க பண்ணுவாரு. நடிகை ஹீரோயின் வந்து திட்டிட்டு இருப்பா, ஒரு ஸ்டூபிட் ஃபூல் திட்டிட்டு இருப்பா. இவன் பாட்டுக்கு அப்படியே கற்பனை பண்ணி அப்படியே பாட்டு பாடி உள்ளுக்குள்ள இவளுக்கு அப்படியே ராகமா தோணிட்டு இருக்கும். அவ திட்டிட்டு இருப்பான், அந்த மனுஷனாடா நீங்க திட்டிட்டு இருப்பா, இவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
இனிமேல் காலை எழுந்தவுட நல்வார்த்தைகள், தூங்குறதுக்கு முன்னால நல்வார்த்தைகள், குளிக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, பயப்படும் போது, டென்ஷன் ஆகும்போது யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி நெகட்டிவான நேரம்லாம் நமக்கு எப்படி இருந்துச்சு? கொடுமையா இருந்துச்சா? இனிமேல் அந்த நெகட்டிவான நேரத்துக்கு நம்ம காத்திருப்போம், எப்படா வரும்னு. பாருங்க, அப்படி லைஃபே மாறிடுச்சுங்க. இப்போ ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி எப்படி தெரியுமா இருக்கும்? அப்புறம் ஏய் போன வாரம் டென்ஷன் பண்ணுறேன்னு சொன்னேன், வரேன்னு சொன்னேன், வரவே இல்லை அப்படின்னு வடிவேல் மாதிரி ஆயிடுவோம். கமான் கமான் அப்படின்னு இருக்காங்க. ரங்க ராட்டின ரகசியம். அப்போ இப்போ இருந்து என்ன பண்ணணும்? நீங்கள் முதல்ல நல்வார்த்தையெல்லாம் மனப்பாடம் பண்ணி வைக்கணும். ஒன்று மனப்பாடம் பண்ணி வைக்கணும், இல்லை அந்த நேரத்தில் நல்வார்த்தைகள் என்ன தோணுதோ பேசுறதுக்கு ரெடி ஆகிக்கணும் நினைக்கிறதுக்கு. புரிஞ்சுக்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அது சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் யோசிக்கலாம், என்ன வேணா யோசிக்கலாம். பாயிண்ட் இவ்வளோதான். நடுமனம் ஓப்பன் ஆகுது, ரெக்கார்ட் பண்ண நடக்கும். அப்போ இனிமேல் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்னிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் அதே விஷயம் உங்களுக்கு கோவம் வராதுங்க. எந்த விஷயத்துக்கு கோவப்பட்டீங்களோ அது வராதுங்க. உங்களுக்கு பிடிச்ச யாராவது இறந்துருப்பாங்க, அது உங்களுக்கு இம்சை பண்ணிட்டு இருக்குமா, அது திடீர்னு ஞாபகம் வரும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நல்வார்த்தை ரெக்கார்ட் பண்ணுங்க, அது அழிஞ்சிரும், இது ரெக்கார்ட் ஆயிரும். எளிமையான வழிங்க, ரொம்ப சிம்பிளான வழி. இதை விட ஒரு சுலபமான வழி கிடையாதுங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து ரங்கராட்டின ரகசியம். இப்போ அடுத்து நான் பேச போகிறது ரங்கராட்டின ரகசியம் அட்வான்ஸ். இதுக்கு ஒரு அட்வான்ஸ் இருக்குங்க. அது எப்படி தெரியுங்களா? நல்லா கவனிங்க. வீட்டில் தனியாக அமைதியாக உட்காந்துக்கணும், யார் இல்லாதப்போ. இது ரங்கராட் ரகசியம் பார்ட் 2. போதும் போதும், அதுக்கு புரிஞ்சுக்குங்க. எப்படின்னு சொல்கிறேங்க. நமக்கு பிடிக்காதவங்க ஃபோட்டோ வச்சுக்கணும். வச்சிருக்க மாட்டோம், கிழிச்சு போட்டிருப்போம், வச்சுக்கணும். அமைதியாக தனியாக உட்காந்துட்டு பிடிக்காதவங்க ஃபோட்டோ எடுத்து பார்க்கணும். செம டென்ஷன் ஆகும் அந்த மூஞ்சி பார்த்தோன்னே. அப்படியே கவுத்து வச்சுக்கிட்டு நான் நல்லா இருக்கிறேன், அமைதியாக இருக்கேன், ஜப்பான் போகிறேன், ஜாக்கி சானை பார்க்குறேன், ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அவங்க நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்கங்க. உண்மையிலேங்க, அவங்க நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு சந்தோஷப்படுங்க. நான் பண்ணியிருக்கேங்க, அது நான் சும்மா பேசலைங்க. இதெல்லாம் நடந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அமைதியாக உட்காந்து என்ன புரிஞ்சுக்குங்க, ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்குங்க. நமக்கு துரோகம் செஞ்சவங்க, நமக்கு துரோகம் பண்ணவங்க, நம்ம பணத்தை பிடுங்கிட்டு போனவங்க, நமக்கு அநியாயம் பண்ணவங்க, நம்மளை திட்டுறவங்க ரோட்ல போறாங்க, சந்தோஷமா இருக்காங்கங்க. பல பேத்துக்கு அதுவே ஒரு கடுப்புங்க. அவன் நல்லா இருக்கிறான், நல்லா தான் இருப்பான். ஏன் தெரியுமா? அவனுக்கு நடுமன ரெக்கார்டே கிடையாது. புரிஞ்சுக்குங்க, கெட்டவங்களா நல்லவங்களான்னு முக்கியம் இல்லை, ரெக்கார்டு இருக்கா இல்லையா தான் பிரச்சனை ஊர்ல.
அவங்களை எப்படிங்க ஜெயிக்கிறது? நான் கொடுக்குற ஐடியா ஃபாலோ பண்ணா டெக்கரா அழிஞ்சிருமா? பாருங்க என்ன ஒரு கூத்துன்னு பாருங்க. நம்மளை துரோகம் பண்ண ஒருத்த கல்யாணத்துக்கு வந்திருப்பார். கல்யாணத்துக்கு நம்மளும் அதே கல்யாணத்துக்கு போயிருப்போம். நம்ம தாங்க பயந்து பயந்து பார்க்க மாட்டோங்க, பார்த்தா டென்ஷன் ஆயிடுவோம்னு. அவன் வந்து வாழ்க வளமுடன் நல்லா இருக்கலாம்னு கேட்டு போகணும். நம்மளுக்கு அப்படியே எரிய வயிறு. எவ்வளோ தில்லு இருந்தா என்னை ஏமாத்திட்டு வீட்டுக்குள்ள பூந்து ஏன்டா டே அவன் போயிடுவாங்க. இதில் உண்மையிலேங்க இதெல்லாம் நான் சொல்லும்போது பல பேருக்கு அது புரியும். அந்த அந்த இது அப்ப ரெக்கார்ட் பண்ணுங்கிறாங்க. இதாங்க விஷயம். கெட்டவங்க தாங்க ஜெயிச்சுட்டே இருக்காங்க, நல்லவங்க தோத்துட்டே இருக்காங்க. ஒரே காரணம் நடுமனம்.